Praise the Lord. 21வது நாளில் நமக்கு ஏசப்பா கொடுக்கிற வசனம் என்னன்னா, லூக்காஸ் 12ஆம் அதிகாரத்தில் 29லேருந்து 31 வரை. நம்ம எதை குடிக்கணும் எதை உண்ணணும் நம்ம கவலைப்பட வேண்டாம். இவையெல்லாம் நமக்கு எப்போ தரணும்னு நம்ம தந்தைக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம ஆண்டவருடைய ராஜ்யத்தை மட்டும் நாடணும், அவருடைய ஆட்சியை நாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அங்கே துதி இருக்கும். அல்லேலுயா அல்லேலுயா, பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க. பாருங்க, பறவைகளை பாருங்க, விலங்குகளை பாருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அவைகள் கத்தி நம்ம படைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்றாங்க. அது போல நம்மளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? நான் இப்போ சமீபமா ஒரு தந்தையை பத்தி கேள்விப்பட்டேன். தன்னுடைய மகன் உடல் ஊனமுற்றவனாய் இருந்தா கூட அந்த மகனுக்குள்ள சகல தேவைகளையும் தன்னால் எவ்வளவு தன்னை வருத்தி கொள்ள முடியுமோ அவ்வளோ வருத்தி கொண்டு அந்த மகனுக்கு செய்ததை நான் பார்த்தேன். இந்த தந்தையே இந்த பையனுக்கு இவ்வளோ செய்யும்போது என்ன படைச்ச அப்பா எனக்காக எல்லாம் செய்வாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை ஆண்டவர் அந்த இடத்துல கொடுத்தாங்க. உங்களுக்காக நமக்காக அப்பா இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியும். அப்பா எனக்கு என்ன வேணும்னு தெரியும், நீங்க செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபம் பண்ணலாம் வாங்க. அன்புள்ள தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்தையாக இருப்பதற்காக நன்றி, எங்களை பராமரிப்பதற்காக நன்றி. அநேக நேரங்களில் நாங்கள் காயப்பட்டாலும் எங்கள் காயங்களை கட்டுவதற்காக நன்றி. உம்மை விட்டு நாங்கள் எத்தனை தூரம் வெளியே போனாலும் ஆண்டவரை பாவத்திலே உழன்றாலும் மீண்டும் மீண்டும் மன்னித்து எங்களை ஏற்று அணைத்துக் கொள்வதற்காக நன்றி. ஆண்டவரே, உலக பிரகாரமாக நாங்கள் எந்த கவலையும் படாதபடி எங்கள் தேவைகள் என்ன என்பதை அறிந்து நீர் அவைகளை செய்ய போவதற்காக நன்றி. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீ கேட்பதற்கு முன்பாக உன் தேவை என்ன என்று நான் அறிந்து வைத்திருக்கேன்னு சொன்னீங்களப்பா. அந்த தேவைகளை சந்திக்க போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.